அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இலக்கண தேர்ச்சிக்கொள் வினாக்கள் அது தனியாக வந்து ஒரு பிடிஎஃபாக என்ன செஞ்சுருக்கோம், போட்டிருக்கோம். இந்த பகுதியை வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா என்ன செஞ்சுக்கோங்க, டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு டவுன்லோட்கான லிங்க் கொடுக்குறேன். அதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இலக்கண தேர்ச்சிக்குள் நமக்கு வந்து அந்த 14 மார்க்கில் இது ஒரு 2 வினாக்கள் இல்லை ஒரு வினா இல்லை 2 வினா நமக்கு என்ன செய்யும் வரும். மொத்தமாக இதில் ஒரு 19 வினாக்கள் மட்டும் இருக்குது. அந்த வினாக்கள் மட்டும் தனி பிடிஎஃபாக இருக்குது, தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி அணிகள், அந்த வினாயின் 39 முதல் 43 அணியும் துறையும் திணை துறைகள் கேட்டிருப்பாங்க. அதில் நமக்கு 12ஆம் வகுப்புக்கு இருக்கிற அணிகள் பார்த்திங்கன்னா முதல்ல பொருள் வேற்றுமை அணி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிரல் நிறை அணி இருக்குது. அப்புறமா ஏகதேச உருவக அணி, அதுக்கப்புறம் வந்து தொழில் உவமை அணி, அடுத்ததாக உவமை அணி. உவமை அணி பாடல்கள் 2 3 நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த உவமை அணி, சொற்பொருள் பின்வரு நிலை அணி, சொற்பொருள் பின்வரு நிலை அணி, அப்புறம் வந்து இந்த அணிகள் மட்டும்தான். மொத்தம் 6 அணிகள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அணிகளையும் நீங்கள் கொஞ்சம் என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். இதோட வந்து முதல்ல வந்து நமக்கு பொருள் வேற்றுமை அணி இது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தண்டி அலங்காரம் நூலில் இடம்பெற்றது. அந்த ஓங்கலிடை வந்து அதில் உள்ளது தான் பொருள் வேற்றுமை அணி. அதனால் அதையும் படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு வினா 4 மதிப்பெண் வினாவில் கட்டாயமாக ஒரு வினா நம்ம என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். அதனால் அணி படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் திணைத்துறை வினாக்கள். இப்போ இந்த ஆண்டை பொறுத்தளவுக்கு நமக்கு திணைத்துறை வினாக்கள் வந்து ரொம்பவே குறைவு. அதாவது மொத்தம் 4 தான் இருக்குது. என்னென்னா புறநானூரில் 2ம் நெடுநல்வாடையில் 2ம், இது 4 வினாக்கள் தான் இருக்குது. இதில் திணைத்துறை வந்து கட்டாயம் கொடுத்தே என்ன செய்வாங்க, ஒரு வினா இது வரைக்கும் கடந்த ஆண்டுகளெல்லாம் கேட்கப்பட்டிருக்கு, அதனால் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த 4 இதுவுமே திணைத்துறை ரெண்டுமே ரொம்ப எளிதாக படிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இது பாருங்கள், முதல் இது வந்து பொதுவியல் திணை கொடுத்துருக்காங்க. பொதுவியல் திணைக்கு திணை விளக்கம் வேறாக இருக்கும், சான்று ஒன்று தான், சான்று விளக்கம் ஒன்று தான். திணை பொருத்தத்தில் இந்த இறுதியாக வரக்கூடிய இந்த ஒன்று மட்டும்தான் வேறுபட்டு இருக்கும். எதுனா என்ற புறத்திணைக்கெல்லாம் பொதுவான கருத்தை கூறுவதால் இது பொதுவியல் திணையாகும் அப்படிங்கிறது மட்டும் வேறுபாடாக இருக்கும். அதே இது பாருங்கள், பொருண்மொழி காஞ்சித்துறை மக்களுக்கு நலம் செய்யும் வாழ்வியல் நெறிகளை எடுத்து கூறுவதால் பொருண்மொழி காஞ்சித்துறையாகும். எடுத்துக்காட்டு பாருங்கள், உண்டாலம்மா இவ்வுலகம் இந்த பாட்டு தான். தமக்காக உழைக்காமல் சான்று விளக்கம் அதே தான். இங்கு இயங்கி கொண்டிருக்கிறது வரைக்கும் அதே எழுதிட்டு என்ற வாழ்வியல் நெறியை கூறுவதால் இது பொருண்மொழி காஞ்சித்துறையாகும் இப்படிங்கிறதான் படிக்கணும். இப்போ மாணவர்களுக்கு இது படிக்கிறதுக்கு ரொம்பவே எளிதாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த வாகை திணை கூதிர் பாசறை, இதையும் ரெண்டுலேயுமே பாருங்கள். வாகை திணை தான் வெற்றி பெற்ற அரசன் அவனது வீரர்களும் வெற்றியை வந்து அடையாளமாக கொண்டு வெற்றியை அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவது வாகை திணை. இதற்கு வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன. இது சான்று. சான்றோட விளக்கம் பாருங்க. வாடை காலத்தில் மேகம் மழையை வலப்பக்கமாக சூழ்ந்து பூமி குளிரும்படி மழையை பெய்து வாடைக்காற்றின் குளிர்ச்சி மிகுதியாலும் உடலுக்கு சூடேற்ற பலருடன் சேர்ந்து கொல்லி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றினர். அவர்களோடு அரசனும் குளிர்காலத்தில் வெற்றியை கொண்டாடினான். இதுதான் வாகை திணை. அடுத்து பாருங்க கூதிர் பாசறை. இது ரெண்டுக்கும் வேறுபாடு பார்த்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதை விளக்கமாக சொல்கிறேன். போர் மேல் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர் பாசறை. எடுத்துக்காட்டு பாடல் பாருங்கள், இங்கே பார்த்த அதே பாடல் தான், பொருளும் அதே தான். இங்கே அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர் பாசறை அப்படிங்கிறத மட்டும் கடைசியில் என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். இந்த ரெண்டுமே படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த 4 வினாக்கள் படித்தா ஒரு 4 மதிப்பெண் வினா நம்ம என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். அதே மாதிரி இந்த அணிகள் படித்தோம் அப்படின்னா அதுலேயும் ஒரு 4 மதிப்பெண் வினா எழுதுவது உறுதியாக இருக்கும். இதுவும் தனியாக உங்களுக்கு பிடிஎஃபாக எடுத்து வச்சு நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வினா எண் 31 முதல் 38 வரைக்கும் உள்ளதில் இருக்கிற 4 மதிப்பெண் வினாக்கள். அந்த 4 மதிப்பெண் வினாக்களும் தனியாக உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு மொத்தமாக எத்தனை 4 மதிப்பெண் வினாக்கள் இருக்குன்னா பாடத்திற்கு புத்தக புறநிலை வினாக்கள் எத்தனை இருக்குன்னா 32 வினாக்கள் தான் இருக்குது. இந்த 32 வினாக்களையும் ரொம்ப எளிதாக படிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து என்ன செஞ்சுருக்கு, உங்களுக்காக சுருக்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முக்கியமான தேர்வு விடை குறிப்பு அடிப்படையில் முக்கியமான குறிப்புகளை மட்டும் கொண்டு வினாக்கள் இங்கே என்ன செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் படிக்க கஷ்டப்படக்கூடிய சிரமப்படக்கூடிய வினாக்களை இந்த இதை வச்சே நீங்கள் படிச்சுக்கலாம். ரொம்ப எளிதாகவும் இருக்கும். உங்களுடைய மாணவர்கள், ஆசிரியர்கள் பார்க்கிறதாக இருந்தால் உங்களுடைய மாணவர்களுக்கு இதை எடுத்து கொடுத்து என்ன செய்யலாம், படிக்க வைக்கலாம். தனித்தனியாக புத்தக புறநிலை வினாக்கள் மட்டும், அகநிலை வினாக்கள் எடுக்கலை, புத்தக புறநிலை வினாக்கள் மட்டும் இதில் என்ன செஞ்சிருக்கு, இடம்பெற்றிருக்கு. தேவைப்படின் பயன்படுத்திக்கோங்க. இதற்கான லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கலாம், பதிவிறக்கம் பண்ணிக்கொள்ளலாம். நன்றி.